நம்ம ஊரு அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன். AIADMK திமுக இரண்டு ஆட்சியிலும் அமைச்சராக இருந்தவர். MGR, KARUNANITHI, தற்போது முதல்வர் ஸ்டாலின் ஆகிய 3 முதல்வர்களிடமும் அமைச்சராக பணியாற்றியுள்ளார். டாக்டர் புரட்சி தலைவர் MGR அவர்கள் ஆட்சியில் கூட்டுறவுத்துறை அமைச்சராக பணியாற்றினார். பின்னர் MGR மறைவிற்கு பின்னர் JAYALALITHA ஜானகி அணி என்ற இரு அணி தெரிந்த போது JAYALALITHA அவர்கள் அணியிலிருந்து வந்தார். பின்பு அதிமுகவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் கலைஞர் KARUNANITHI யை சந்தித்து திமுகவில் சேர்ந்தார். மக்கள் திலகம் MGR அவர்களை ஜெயிக்க வைத்த தொகுதி ARUPPUKOTTAI தொகுதி. அந்த தொகுதியில் பலமுறை வென்றவர் சாத்தூர் ராமச்சந்திரன் என்று அன்போடு அழைக்கப்படும் இவர் 1949ஆம் வருடம் பிறந்தார். சாத்தூர் தொகுதியில் 6 முறையும், VILATHIKULAM மற்றும் ARUPPUKOTTAI தொகுதிகளில் தலா ஒரு முறையும் என AIADMK திமுக ஆகிய இரு கட்சிகளின் சார்பாக 8 முறை MLA-வாக இருக்கிறார். 1977இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் MGR ஐ தேர்ந்தெடுத்து தமிழக முதல்வராகிய சிறப்பு பெற்றது ARUPPUKOTTAI தொகுதி. இந்த தொகுதியில் ஃபார்வர்ட் பிளாக் ஒரு முறையும், AIADMK 6 முறையும், 4 முறை திமுக வெற்றி பெற்றது. திருச்சுழி தொகுதி உருவாக்கப்படுவதற்கு முன்பு ARUPPUKOTTAI தொகுதியில் தங்கம் தென்னரசு 2011இல் VAIGAI SELVAN சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளனர். 2016 மற்றும் தற்போது நடந்து முடிந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் களம் இறங்கி வெற்றி பெற்றார். viruthunagar இல் தொடங்கியிருந்தாலும் தொகுதிக்குள் வலம் வந்த சாத்தூர் ராமச்சந்திரன் குடிநீர் தட்டுப்பாட்டு காலங்களில் தனது சொந்த செலவில் குடிநீர் விநியோகம் செய்தது, ஒரு காலத்தில் தொகுதி மக்களுக்கு நிவாரணம் அளித்து மக்களின் நல்லது கெட்டது நிகழ்வில் கலந்து கொண்டது போன்ற அவரது வெற்றிக்கு சாதகமான அம்சங்கள் நிறைய இருந்தன. அவரை எதிர்த்து AIADMK சார்பில் மூன்றாம் முறையாக களம் இறங்கிய முன்னாள் அமைச்சர் VAIGAI SELVAN தேர்தல் நேரத்தில் மட்டுமே தொகுதிக்குள் தலை காட்டுகிறார் என்றும் கொரோனா காலத்தில் கூட எட்டி பார்க்கவில்லை என்றும் கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் ராமச்சந்திரன் அவர்களுக்கு கூடுதல் பிளஸ் பாயிண்டாக பார்க்கப்பட்டது. ரெட்டியார் சமுதாயத்தில் பிறந்தாலும் அனைத்து சமுதாய மக்களிடமும் நல்ல பெயர் வாங்கியவர். இறுதியில் இவரை எல்லோரும் அணுக முடியும் என்று பேச கூறுகிறார்கள். 2021இல் தமிழகத்தின் முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற போது தமிழகத்தின் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ளார். அரசியலில் பல்வேறு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தனது தொகுதிக்கு செய்ய வேண்டியதையும் தான் சார்ந்த கட்சியினரையும் மிகவும் பாசத்துடன் பார்ப்பார். இவரது காலத்தில் வருவாய்த்துறை மேலும் சிறப்படைய வாழ்த்துகிறோம்.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.